இங்க கை கை வெட்டி கீழே விழுந்துடுச்சுன்னே இருக்கார். முலேச்சேன சின்ன பதி தேபி, கீழே விழுந்தும் இவர் அந்த பிரசன்னமா போயிட்டு இருக்காரா. பிரசன்னமா போறத பார்த்து அரண்டு போயிட்டான் வெட்டினவனே. கிட்டக்க ஓடி வந்து, சுவாமி சுவாமி இப்படி நான் வெட்டி விட்டேனே. யாரப்பா வெட்டினேன், யாரப்பா வெட்டி? கதை நன்னா இருக்காது, அந்த அனுபவம் என்னவோ தான் கண்ணீர் விடுறேனா, இந்த அனுபவம் என்னவோ தெரியலையே. அவர் சொல்றாரு நரசிம்ம பாரதி சுவாமிகள், அவிதித மமதாயா. யாரை வெட்டினேங்க காரணம் காரணம் என்ன? என் கைங்கிற மமதை இல்லையா அவருக்கு. என்ன வெட்டி விட்டே அப்படின்னா சரீரத்துல அகம்பாவம்னு அர்த்தம். என் கையை வெட்டி விட்டேன்னா கையில மமதைன்னு அர்த்தம். அகந்தையும் மமதையும் போயிட்டுதானா அப்புறம் யாருக்காக அழறது, யாருக்காக துக்கிக்கிறது? அவிதித மமதாயாஸ்மை பிரணதிம் குர்மஹ சதா சிவேந்திராயே. சமாதி ஸ்திதி இல்லாத போனா இப்படி இருக்காது. ஆனா தன் யோக பலத்தினாலே மறுபடியும் அந்த கையையே அபயகஸ்தமாக காட்சி கொடுத்தார். அவன் அழறத பார்த்துட்டு, திருவடியில விழறத பார்த்துட்டு வெட்டி விட்டேன்னதும் இந்த முண்டமான கையை தூக்கினார், அபயம் வந்துடுது. அபயகஸ்தத்தோட கை கொடுக்கிறார். யோக சித்தர் அவர். இந்த சரீரம் பிராகிருத சரீரம் தான், ஆனா அவள் யோக சாமர்த்தியத்தாலே இதையே சித்த சரீரமாக்கி விடுறார். சித்த சரீரம் ஆக்கிவிட்டா பிரம்மலோகம் வரையிலும் எந்த லோகத்திலையும் காமான்னே காமரூப்பியனுசஞ்சரன் ஏதத் சாமகாயன் நாஸ்தே என்று சொல்றது இல்லையா? சித்தஸ்வரூபத்தில எந்த லோகத்திலையும் சஞ்சரிப்பா. திடீர்னு தோன்றுவா, திடீர்னு மறைவா. ஒரே சமயத்துல பத்து ரூ பத்து ஊர்ல இருப்பா, ஒரே சமயத்துல பத்து ரூப பத்து ரூபம் எடுத்துப்பா. சித்தர்களுடைய சபாவம். ஏன்னா பிராகிருத சரீரம் இல்லை, சித்த சரீரத்தோட இருப்பா. இத்தகைய சித்த சரீரத்தோடுனா பிரம்மேந்திரால் உலாவரா.